ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா, எலெக்ஷனுக்காக நாங்கள் ஓட்டு போடலாம் தான் நாங்கள் ஊருக்கு கிளம்பியாச்சு. நாங்கள் அந்த வீடியோ தான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறோம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், நாங்கள் பீச் ஸ்டேஷன் வரையும் பஸ்ஸில் தான் வந்தோம். அதுதான் நான் வீடியோ எடுத்தேன். பீச் ஸ்டேஷன்லேருந்து செங்கல்பட்டு வரையும் ட்ரெயினில் வரலான்ட்டு முடிவு பண்ணி ட்ரெயினில் வரும்போது இந்த வீடியோ எடுத்தேன். ட்ரெயின் ஏறின உடனே ஷாம் குட்டி ரொம்ப டயர்டில் தூங்கிட்டான். ஒரு 45 மினிட்ஸ் என்னை டிஸ்டர்ப் பண்ணவே இல்லை, தூங்கிட்டு தான் வந்தான். அதுக்கப்புறம் தான் எழுந்திரிச்சு வேடிக்கை பார்த்துட்டு வரான் பாருங்கள். ஜன்னல் கம்பியை எவ்வளோ க்யூட்டாக கை வச்சு பிடிச்சிட்டு வேடிக்கை பார்த்துட்டு வரான் பாருங்கள். மாமாவுக்கும் ரொம்ப டயர்டாக இருக்கவே அவரும் தூங்கிட்டார். நான் யாருமே டிஸ்டர்ப் பண்ணல. நான் மட்டும் ஃபோனில் கொஞ்சம் சாங்ஸ்லாம் கேட்டு வந்தேன். அதுக்கப்புறம் ஷாம் குட்டி ஏந்திச்சிட்டான்ட்டு நான் மடியில் வச்சுட்டு இந்த வீடியோ நான் எடுத்தேன். ஷாம் குட்டி ஏந்துக்கும் போது அந்த வீடியோவை நான் இதில் அப்லோட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். தண்ணி குடிக்கிறியான்னு கேட்கும்போது எவ்வளோ க்யூட்டாக வேணான்ட்டு எப்படி தலையாட்டுறான் பாருங்கள். சரி வேறு ஏதாச்சும் சாப்பிட்றியான்னு கேட்டால் வேணான்னு தலையாட்டுறான். என்னுடைய மொபைல் பார்த்தோன்னே அவனுக்குள்ளே என்ன தோணுச்சுன்னு தெரியல. என் ஃபோனை கையில் வச்சுட்டு அவன் எவ்வளோ க்யூட்டாக சிரிக்கிறான் பாருங்கள். அதுக்கப்புறம் நான் ஃபோனில் பொம்மை பாட்டு வச்சு கொடுக்கும்போது அதே அமைதியாக உட்காந்து பார்த்துட்டு வந்தான். இந்த பொம்மை பாட்டு பார்க்கும்போது அவனுக்குள்ளே என்ன தோணுச்சுன்னு தெரியல. அவன் முகத்தில் எவ்வளோ சந்தோஷம் பாருங்கள். இதை கோடி ரூபாய் கொடுத்தாலும் வாங்க முடியாதுன்னு சொல்லுவாங்க. தாம்பரம் வரையும் ஆனால் நாங்கள் ட்ரெயினில் தான் வந்தோம். அதுக்கப்புறம் எக்ஸ்பிரஸ் பஸ்ஸில் வந்தால் சீக்கிரம் வீட்டுக்கு வந்துடலான்ட்டு பிளான் பண்ணி தாம்பரம் வரையும் நாங்கள் வந்தோம். கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டில் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் நாங்கள் வந்தோம். ஏன்னா பஸ்ஸே இல்லாமல் ரொம்ப கூட்டம். அப்புறம் வீட்டிலேருந்து நாங்கள் 4:30க்கெல்லாமே கிளம்பிட்டோம். ஆனால் 9:30 10 o'clock கிட்ட ஆயிடுச்சு. வந்த உடனே மாமாவுக்கு ரொம்ப பசி எடுத்துக்கிச்சு. ஆனால் நான் பஸ்ஸில் வரும்போதே நினச்சேன் சப்பாத்தி தான் பண்ணுவாங்கன்ட்டு. அது போல் சப்பாத்தியும் முட்டை குருமா தான் பண்ணாங்க. நான் வீடியோ எடுக்கிறேன்னு மாமா நிமிர்ந்து பார்த்து ஒரு கட்டத்தில் சிரிப்பாங்க. அதுக்கப்புறம் நல்லா இருக்கான்ட்டு அவர் சொல்லிகிட்டே இருந்தார். அதுக்கப்புறம் மறுநாள் காலையில் வந்து மாமா ஓட்டு போடணுன்ட்டு அவர் காலையிலேயே கிளம்பிட்டாங்க. அவருக்காக வந்து இட்லி ஒரு பக்கம் வெந்துட்டு இருக்குது, சாம்பாருக்காக பருப்பு வச்சுருக்காங்க குக்கரில். மாமா எப்போ வந்தாலும் அவருக்காக ஸ்பெஷலாக ஏதாச்சும் பண்ணுவாங்க. அது என்னென்னா இன்றைக்கி உளுந்த வடை தான் பண்ணுறாங்க. அது வந்து பெரியம்மா வந்து எப்போ மாப்பிள்ளை வீட்டுக்கு வந்தாலும் கரெக்டாக பண்ணுவாங்க. அம்மா வந்து எலெக்ஷன் டியூட்டிக்கு போயிட்டாங்க. ஷாம் குட்டி பாருங்க, பாட்டி மடியில் சட்டை கூட போடாமல் ஃப்ரீ மேனாக உட்காந்து இருக்கான். நான் மாமாக்காக நான் வடை செஞ்சேன். ஏன்னா சீக்கிரமாக அவர் சாப்பிட்டு கிளம்பணுன்றதுனால நான் தான் வடை செஞ்சேன். அக்கா வந்து மற்ற வேலையெல்லாம் பார்த்துட்டு இருந்தா. அம்மா வந்து இது பாப்பாக்காக சாப்பாடு கொடுத்துட்டு இருந்தாங்க. அம்மானா பெரியம்மாவை நான் அம்மான்னு தான் சொல்லுவேன். வடை ஒரு பக்கம் வெந்துட்டு இருக்குது, சாம்பார் ஒரு பக்கம் கொச்சிட்டு இருக்குது. ஷாம் குட்டி பாருங்கள், மாமாவுக்கு செஞ்ச தோசையை ஷாம் குட்டி என்னென்னலாம் பண்ணுறான் பாருங்கள். ஃபஸ்ட்டு ஒரு வாய் தான் அவன் பிச்சு சாப்பிட்டான். அதுக்கப்புறம் நான் வீடியோ எடுக்கிறேன்ட்டு அவன் வந்து சாப்பிடவே இல்லை. அந்த தோசையை பிச்சு பிச்சு கீழே தான் இறச்சிட்டு இருந்தான். அவனும் யாரும் சாப்பிடவே இல்லை. அந்த தோசையை மற்றவங்க யாருமும் சாப்பிடவே இல்லை. அவன் என்னென்னலாம் பண்ணுறான் பாருங்கள். சரி குழந்தை விளையாட்டுன்னு நானும் விட்டுட்டேன். வெள்ளிக்கிழமை காலையில் வந்து இதுதான் எங்கள் வீட்டில் டிஃபன் நாங்கள் பண்ணோம். தோசை, இட்லி, சாம்பார், உளுந்த வடை மாமாக்காக பண்ணோம். அன்றைக்கி ஈவினிங் தான் நாங்கள் ஓட்டு போட போனோம். ஏன்னா காலையில் பயங்கர வெயில் இருந்ததுனால ஈவினிங் நாங்கள் மூணு பேரும் நாங்கள் கிளம்புனோம். அக்கா பையனும் வந்தான், சரி நானும் வரேன்ட்டு ஓட்டு போட்டு நாங்கள் ரிட்டன் வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டுக்கு வந்தோடனே ஓட்டு போட்ட அந்த மையை உங்களுக்கு காமிக்கலான்ட்டு நாங்கள் மூணு பேரும் கை வச்சு ஃபோட்டோ எடுத்தோம். அப்போ நடுவில் டக்குன்னு அக்கா பையனை கை வைக்கிறான் பாருங்கள். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஓட்டு போட்டு நாங்கள் வெளியே வரும்போது நாங்கள் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம். அப்புறம் இன்னொரு சிஸ்டர் வந்து ஃபோட்டோ எடுத்துக்கிட்டா. அக்கா பையனும் கூட இருக்கிறான் பாருங்கள். வீட்டுக்கு வந்த உடனே அம்மா கூட நின்று நாங்கள் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.